Praise the Lord. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஸ்தோத்திர பலிகள், நினைத்ததை கிடைக்கச் செய்யும் ஸ்தோத்திர பலிகள். ஆமீன். மகிமையான பட்டயமே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக மன்னாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரம குயவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதமில்லாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திட அஸ்திபார மூலைக்கல்லே, உமக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணப்பட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவத்தன்மையின் சொரூபமே, உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே, உமக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு தலையானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யூத கோத்திரத்து சிங்கமே, உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமமுள்ள கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.